Mangamma versus Gangamma. பேராசை மருமகள் குரங்கும் கங்கம்மாவும் இரண்டு வாழைப்பழம். ஒரு நாள் கங்கம்மா காய்கறிய வாங்க மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருந்தா. அங்க எல்லா ஜனங்களும் கும்பலா சேர்ந்து எதையோ பாத்துக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிறா. அங்க என்னதான் நடக்குது அப்படின்னு போய் பார்த்தா, அங்க ஒரு குரங்கும் அதோட எஜமானனும், அந்த எஜமான என்ன சொன்னாலும் அந்த குரங்கு அப்படியே கேட்டு என்னென்னமோ வித்தியாசமான வித்தையெல்லாம் காமிக்குது. இப்படி ஊர்ல இருக்கவங்க எல்லாரையுமே குஷிப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து காசை வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த குரங்கு செய்யற எல்லா வேலையும் ரொம்ப கியூட்டா ஃபன்னியா இருந்துச்சு. அதனால இத பார்த்த எல்லா ஜனங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த குரங்கு தன்னோட எஜமானர் எது சொன்னாலும் அதை செஞ்சுது. அந்த எஜமானி அந்த குரங்கு கிட்ட இப்படி சொன்னான், அடே ராமு, அந்த பாப்பாக்கு ஒரு ஃப்ளையிங் கிஸ் குடு அப்படின்னு அந்த எஜமான அந்த குரங்கு கிட்ட சொல்றான். இத கேட்ட அந்த குரங்கு தன்னோட எதிர்க்க நின்னுட்டு இருந்த ஒரு சின்ன பாப்பாக்கு ஃப்ளையிங் கிஸ்ஸ குடுக்கறா. இத பார்த்த ஜனங்க எல்லாருமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டே கிளாப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எஜமான தன்னை டான்ஸ் ஆட சொல்லி கேட்டாலும் அது டான்ஸ் கூட ரொம்ப அழகா ஆடுச்சு. அப்படி தன்னோட எஜமானர் எதை சொன்னாலும் அதை அப்படியே செஞ்ச அந்த குரங்க பார்த்த கங்கம்மா மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிறா, ஹை, இந்த குரங்கு எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கு. தன்னோட எஜமானர் எது சொன்னாலும் அது கரெக்டா செய்யுது. இது மட்டும் என்கிட்ட இருந்தா எல்லா வீட்டு வேலையும் நான் இதையே செய்ய வைப்பேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ மனசுக்குள்ள அவளே சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அந்த குரங்கும் குரங்கோட எஜமானரும் ரொம்ப க்ளோஸாவும் பாசமாவும் இருந்ததை பார்த்த கங்கம்மாக்கு ஒரு டவுட் வந்துச்சு. இந்த குரங்க வீட்டுக்கு எப்படி கூட்டிட்டு போறது? ஆனா அந்த குரங்கோட எஜமானனை பார்த்தா அவ்வளவு சீக்கிரமா விக்கிற மாதிரி இல்லையே. ஆனாலும் அவன் என்ன எனக்கு விக்கிறது, நான் என்ன அதை வாங்குறது, அப்படியே நைஸா லவடிட்டு போயிட மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா அங்கிருந்து எல்லாரும் போனதை கவனிச்ச கங்கம்மா மெதுவா அந்த குரங்கு கிட்ட போறா. தன்னோட பேக்ல இருந்த ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அந்த குரங்குக்கு சாப்பிட கொடுக்கறா. அந்த சின்ன குரங்கு அந்த வாழைப்பழத்தை ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுது. அதுக்கப்புறமா கங்கம்மா இன்னொரு வாழைப்பழத்தை பேகுக்குள்ள இருந்து எடுக்கிறா. அந்த குரங்கு அந்த பழத்தை வாங்கறதுக்கு முன்னாடியே பின்பக்கமா வலிக்கிறா. அப்படி கங்கம்மா அந்த குரங்குக்கு பழத்தோட ஆசைய காமிச்சு வீடு வரைக்கும் வர வச்சுக்கிறா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த குரங்குக்கு அந்த வாழைப்பழத்தை சாப்பிட கொடுத்துட்டு அதோட கழுத்துக்கு ஒரு கயிறை கட்டினா. இத கவனிச்ச அந்த குரங்கு ரொம்ப பயத்தோட கத்த ஆரம்பிச்சுது. அதனால கங்கம்மா அந்த குரங்கு கத்துற சத்தத்துக்கு எங்க பக்கத்தாக்கத்துல இருக்கவங்களா வந்துருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த குரங்கோட வாய டைட்டா மூடிடுறா. வாய மூடிட்டு ரொம்ப கோவமா இப்படி சொல்றா, அப்பப்பப்பப்பா, என்ன உன் லொல்லு, சும்மா இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? தோலை உரிச்சு தொங்க போட்டுருவேன். என்னோட 2 வாழைப்பழத்தையும் நல்லா முழுங்கினல்ல, காசு யாரு கொடுப்பாங்க? என்னோட 2 வாழைப்பழத்தை முழுங்கினல்ல, இப்போ என்கிட்ட நீ 2 மாசம் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். நீ மட்டும் நல்லா வேலை செஞ்சேன்னு வச்சுக்கோயேன், நான் உன்னை ஒரே மாசத்துல விட்டுருவேன். இல்லன்னா 2 வருஷம் ஆனாலும் என்கிட்டயே வச்சு உன்னை வேலை செய்ய வைப்பேன், புரிஞ்சுதா? அப்படின்னு அந்த சின்ன குரங்க தேவையில்லாம பயம்படுத்துறா. அதனால ரொம்ப பயந்து போயிருந்த அந்த குரங்கு வேற வழியே இல்லாம இந்த டீலுக்கு ஒத்துக்குச்சு. அப்போ கங்கம்மா தன்னோட மனசுல இப்படி நினைச்சுக்கிறா, ஐயோ பாவம், ரொம்ப அப்பாவியா இருக்கு இந்த குரங்கு. இவ்ளோ சீக்கிரமா என் வலைக்குள்ள விழும்னு நான் நினைச்சு கூட பாக்கல. இத 2 மாசம் இல்ல 20 வருஷம் ஆனாலும் என்கிட்டயே வச்சுப்பேன் அப்படின்னு அவளுக்குள்ளேயே அவசரிச்சுக்கிட்டா. அப்படி கங்கம்மா குரங்கு கிட்ட வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் செய்ய வச்சா. வீடு பெருக்கிறது, துடைக்கிறது, சாமான் கழுவுறது, துணி துவைக்கிறது அப்படின்னு எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிட்டா. அவ மட்டும் ரொம்ப ரிலாக்ஸா ஹால்ல உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருப்பா. ஒரு தடவை வீட்டுக்குள்ள என்டர் ஆன மங்கம்மாவை பார்த்த கங்கம்மா மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிறா, ஐயோ எங்க அத்தை வராங்களே, இப்ப மட்டும் இந்த குரங்கு வேலை செய்யறத பார்த்தாங்கன்னா திரும்பவும் ஜீவராசிய கஷ்டப்படுத்தாதுன்னு எனக்கு கிளாஸ் எடுப்பாங்க. ஐயோ இப்படி கிடையாதுடா சாமி அப்படின்னு சாமான் கழுவிக்கிட்டு இருந்த அந்த குரங்கு கிட்ட போய் அதுக்கு நல்ல விதமா ஒரு பழத்தை சாப்பிட கொடுக்கறா. இது கவனிச்ச மங்கம்மா, அட அட அட, முந்தா நேத்து பண்ண வேலைக்காக என் மருமகளுக்கு நல்லாவே புத்தி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஊமையான ஜீவராசிய ரொம்ப கிட்ட சேர்த்து ரொம்ப அழகா பாத்துக்கிறா. என்னது, நீங்க இன்னும் அந்த வீடியோவை பார்க்கலையா? அப்படின்னா இப்பவே கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி உடனே பாத்துருங்க. ரொம்ப ஃபன்னியா இருக்கும். சின்ன எறும்பு அப்படின்னு மங்கம்மா அங்கிருந்து போயிடுறாங்க. அத்தை தான் கிளம்பி போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்ச கங்கம்மா திரும்பவும் அந்த குரங்கு கிட்ட வேலையெல்லாம் செய்ய வைக்கிறா. அடுத்த நாள் காலையில கங்கம்மா தூக்கத்துல இருந்து எழுந்து பார்த்தா வீட்ல இருந்த பண்ட பாத்திரம், பெட்டிக்குள்ள இருந்த நகை, பணம் இது எதுவுமே இருக்காது. இதனால கங்கம்மா ரொம்ப கத்தி கத்தி எல்லாருக்கும் கேக்குற மாதிரி அழுதுகிட்டே இருந்தா. அதனால மங்கம்மா அங்க போய் பாக்கும்போது கங்கம்மாக்கும் மங்கம்மாக்கும் வீட்டுக்குள்ள திருடங்க வந்தது ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா இவங்க 2 பேரும் வீட்டுக்குள்ள என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு மேஜிக் குளோப் மூலியமா எல்லாத்தையுமே பார்த்தாங்க. அதனால அதுல கங்கம்மா அந்த குரங்கை எப்படியெல்லாம் இம்சப்படுத்தினா, அதை எப்படியெல்லாம் வேலை வாங்கினா அப்படிங்கறது நல்லா கிளியரா தெரிஞ்சு போச்சு.
திருட்டு நடந்த அன்னைக்கு ராத்திரி அந்த குரங்கு தன்னோட எஜமானர் மூலமா வீட்ல இருந்த பொருளெல்லாம் எப்படி திருடுது அப்படிங்கறத கவனிச்சாங்க. இத பார்த்த கங்கம்மா அப்படியே ஷாக் ஆகுறா. இந்த மேஜிக் குளோப் மூலியமா பார்க்கும்போது அந்த குரங்கோட எஜமானர் இப்படி சொல்றான். <laughs> அந்த லூசு கங்கம்மா அவளேதான் உன்னை இங்க கொண்டு வந்தான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அவங்க வீட்ல இந்த சாமானெல்லாம் அடிக்கிறதுக்கு தான் நீ வந்திருக்கேன்னு அதுக்கு தெரியாது அப்படின்னு அந்த குரங்கும் அந்த எஜமானரும் சிரிச்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த கங்கம்மா லபோதிபோன்னு கத்த ஆரம்பிச்சா அழுறா. மங்கம்மா அதுக்கு இப்படி சொல்றாங்க, அதுக்கு தாண்டி சொன்ன ஊம ஜீவராசிகளை அழ வைக்காத அப்படின்னு. கேட்டியா நீ? இப்ப நல்லா அனுபவிடி அப்படின்னு அங்கிருந்து போயிட்டாங்க.